ராஜபாளையம் அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியில் மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சுழற்கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கினார். பின் விளையாட்டுப் போட்டியில் எலும்பு முறிவடைந்த வீரருக்கு மருத்துவ செலவினை ஏற்று 50,000 நிதி உதவி வழங்கினார். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியில் சிவந்தி ஆதித்தனார் 85வது பிறந்தநாளை முன்னிட்டு சிவந்தி ஆதித்தனார் தாமரை ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 19ஆம் ஆண்டு மாநில அளவிலான ஒருநாள் மின்னொளி கபடி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ராஜபாளையம் அணி மற்றும் சிவந்தி ஆதித்தனார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிகளுக்கான போட்டிகளை துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டியில் முதல் பரிசு சிவந்தி தாமரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி மற்றும் இரண்டாவது பரிசு தாமரை நண்பர்கள் அணி மற்றும் மூன்றாவது பரிசு சிவந்தி தாமரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பால்வளத்துறை அமைச்சர் சுழற்கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கினார். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மணிகண்டன் என்ற விளையாட்டு வீரருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதால் அவருடைய முழு மருத்துவ செலவை ஏற்ற அமைச்சர் 50,000 நிதி உதவியும் வழங்கினார். நிகழ்ச்சியில் உடன் மேற்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் கிருஷ்ணராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் நவரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த இளைஞர்கள், அனைத்து சமுதாயத்துடைய இளைஞர்களும் இங்கே இருக்கிறீர்கள். விளையாட்டுல வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி விளையாடுற விளையாட்டுனா கபடி தான். அதுதான் ரசித்து ருசித்து விளையாடுவாங்க. ஏன்னு சொன்னா ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், பின்புறமும் கண்ணை கொண்டு போகணும், காலும் வேலை செய்யணும், கையும் வேலை செய்யணும், கண்ணும் வேலை செய்யணும், உடல் முழுவதும் வேலை செய்து எச்சரிக்கையோடு, எச்சரிக்கை உணர்வோடு, விவேகத்தோடு, வீரத்தோடு விளையாட்டக்கூடிய இந்த ஆண்டு அவர்கள் சி முரளி, சி முரளி இதே போல் madurai தெற்கேசிக்காக விளையாடி நம் மண்ணின் மைந்தன் டெல்லியில் நடைபெற்ற
அந்த ஆன்மீக செம்மல் மனதார வாழ்த்தி அந்த எல்லாம் வல்ல இறைவன் தற்கொலை ஐயனார் அவர்கள் ஆட்சி என்றைக்கு.